அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் வல்லமை என்னும் தலைப்பின் கீழ் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இயேசுவுடைய ஆளுமையில் அவரது வல்லமைக்கு ஒரு முக்கிய பங்கு இருந்தது. அவருடைய பேச்சில் வல்லமை இருந்தது. அவர் தூய ஆவியாரின் வல்லமையால் வழிநடத்தப்பட்டார். அவருடைய செயல்களில் வல்லமை இருந்தது. அவர் அதிகாரத்தோடும் வல்லமையோடும் போதித்தார். அவருடைய மன்றாட்டு வல்லமை மிக்கதாக இருந்தது என்றெல்லாம் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்று பிணி தீர்ப்பதற்கான வல்லமையை இயேசு கொண்டிருந்தார் என்னும் செய்தியை விவிலியத்தில் வாசித்து நாம் வியப்படைகின்றோம். பிணிகளை தீர்ப்பதற்கும் ஒரு வல்லமை வேண்டும். மருத்துவர்கள், செவிலியர்கள், நலவாழ்வு பணியாளர்கள் பிணி தீர்க்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏன் இறைவேண்டல் செய்பவர்கள் கூட நோயாளர்களுக்காக நாம் வல்லமையோடு மன்றாடினால் இறைவன் அவர்களை நலப்படுத்துகிறார். எனவே யாரெல்லாம் நோயாளர்களுக்காக மன்றாடுகிறார்களோ அவர்களும் நலவாழ்வு பணியாளர்கள் தான். அவர்கள் பிணி தீர்ப்பதற்கான வல்லமையை பெற்றிருக்க வேண்டும் இயேசுவை போல. இயேசுவின் ஆளுமையின் சிறப்பு, அவரிடம் வல்லமை இருந்தது. பலவிதமான வல்லமைகள் இருந்தன. அவற்றுள் ஒன்று பிணி தீர்ப்பதற்கான வல்லமை. லூக்கா நற்செய்தி ஐந்து பதினேழில் நாம் வாசிக்கின்றோம். ஒரு நாள் இயேசு கற்பித்து கொண்டிருந்த போது கலிலேய யூதேய பகுதிகளில் உள்ள எல்லா ஊர்களிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் வந்திருந்த பரிசேயரும் திருச்சட்ட ஆசிரியர்களும் அமர்ந்திருந்தார்கள். லூக்கா அஞ்சு பதினேழு. பிணி தீர்ப்பதற்கான ஆண்டவரின் வல்லமையை அவர் கொண்டிருந்தார். பிணி தீர்ப்பதற்கான ஆண்டவரின் வல்லமையை அவர் கொண்டிருந்தார். பிணி தீர்ப்பதற்கும் ஒரு வல்லமை வேண்டும். நோயை கடிந்து கொள்கிற வல்லமை. பேதுருவின் மாமியார் காய்ச்சலாக கிடந்த பொழுது காய்ச்சலை இயேசு கடிந்து கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். எனவே பிணி போக்குவதற்கான வல்லமையை இயேசு கொண்டிருந்தார். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாரதியார் பாடினார். இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கான வல்லமையை பாரதியார் கடவுளிடம் மன்றாடுகிறார். இயேசு இறை தந்தையிடமிருந்து அந்த வல்லமையை பெற்றிருந்தார். இறை தந்தை தூய ஆவியாரால் அவருடைய திருமகன் இயேசுவை நிரப்பியிருந்தார். எனவே நன்மை செய்வதற்கான வல்லமை, பிணி தீர்ப்பதற்கான வல்லமை இயேசுவிடம் இருந்தது. இயேசுவின் ஆளுமையை போற்றி பெருமைப்படுத்துகிற நாமும் அந்த வல்லமையை பெற வேண்டும். இறைவா, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு என்று நாமும் இயேசுவிடம் மன்றாடி பிணி தீர்ப்பதற்கான, நன்மை செய்வதற்கான வல்லமையை பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.